ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு அந்த கும்பலோட கும்பலாக வந்து ஒரு இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு வந்து ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு ரேணுகாவை வந்து எப்படியாச்சும் வந்து மீட்டு வந்து கொண்டு வந்து சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீவிரமாக வந்து இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து போகிற இடத்துல வந்து மல்லி வந்து மாட்டிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பயமாக இருக்குங்க. பாவங்க மல்லி வந்து எதுக்காக வந்து ரேணுகா வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற ஒரு ரிஸ்கியான விஷயத்த வந்து விஜய் வந்து அலோவ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அங்கே போனால் வந்து ரிஸ்க்கு அது இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்டதாக வந்து அவருக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலுமே வந்து வேணும்னே வந்து மல்லியை வந்து அமுச்சிருக்காருன்னா அவருக்கு வந்து மல்லி மேலே வந்து அவ்வளோதான் வந்து பாசமாக அப்படி தான் வந்து இருக்காரா, மல்லி வந்து வேணாம், ரேணுகா வந்து இப்போ வந்து கிடைச்சிட்டா, என் மொதல் பொண்டாட்டி வந்து கிடைச்சிட்டா, அதனால் வந்து நான் அவ கூடயே வந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு வந்து எடுத்துட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு என் விஜயோட சந்தோஷம் தான் வந்து முக்கியம், என்னுடைய கணவருடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவருக்கு வந்து நான் வந்து மொதல் பொண்டாட்டியாக வந்து இல்லை, ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து அவர் தான் வந்து என்னுடைய மொதல் புருஷன், கடைசி புருஷன், எல்லாமே எனக்கு அவர் தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து தெளிவாக வந்து இருக்காங்க. இதை வந்து விஜய் வந்து புரிஞ்சிக்கல. அதை வந்து புரிஞ்சிக்காமல் விஜய் இருந்துட்டு ரேணுகா வந்து கூட்டிகிட்டு வரணும், அது வந்து பண்ணணும், இதை வந்து பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து மல்லிகிட்ட வந்து ஏகப்பட்டதாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து பேசிட்டு எப்படியாச்சும் ஒன்று போ, நீ வந்து எப்படியானா வந்து இரு, ஆனால் மல்லியை வந்து ஏன் வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. சரி ஓகே, மல்லியை வந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற படுத்து, அதுக்கு மேலே வந்து உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி மல்லியும் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் கணவருக்கு வந்து என்ன ஆசையோ அந்த ஆசையை தான் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து பண்ணுறது வந்து விஷயம் இருக்கே, என்னால் வந்து தாங்கிக்க முடியல அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது, அதுக்கப்புறம் கேட்கும்போது. சரி ஓகே, நீங்கள் வந்து ரேணுகா வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு வந்து நீங்கள் வந்து களத்தில் வந்து இறங்கிட்டீங்க. ரொம்பவே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லி நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அனாதையாகவும் அதுக்கப்புறம் ஒரு பிச்சைக்காரியாகவும் வந்து வாழ்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரேணுகா வந்து அனுபவித்த வழிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்களும் வந்து இதுக்கப்புறம் வந்து அனுபவிங்க. நாங்கள் இந்த வீட்டில் வந்து நீங்கள் வந்து பிச்சைக்காரியாக மட்டும்தான் இல்லை, மற்றபடி வந்து நீங்கள் வந்து எல்லா கஷ்டத்தையும் எல்லா இன்பத்தையும் எல்லா துன்பத்தையும் வந்து அனுபவிச்சிங்க. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து பிச்சைக்காரியாக இருந்துட்டு நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து தயாராகிக்கிறது வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிய வருதுங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ரவுடியோட டீட்டெயிலை வந்து யாரும் வந்து சொல்லவே மாட்டேன்றாங்க. அவன் மிகப்பெரிய ரவுடியாட்டு இருக்குது இந்த ஏரியாவில். அதனால தான் வந்து அந்த டீ கடைக்காரனும் வந்து எந்த விஷயத்தையும் வந்து உண்மையை வந்து யாருமே வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்ததும், அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படியாச்சும் வந்து போலீஸ்கிட்ட வந்து போயிட்டு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டுமே வந்து போலீஸ்க்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யாருமே வந்து இது என்னது கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்கல இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து யாருமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா நான் வந்து சிவியராக வந்து ஆக்ஷன் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு அவர் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே, யாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஆனால் நான் அவன் மேலே வந்து பயங்கரமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எல்லாமே வந்து பண்ணுறேன். அவன் கம்ப்ளைண்ட் மட்டும் இல்லை, அவனை வந்து மொத்தமாக வந்து உள்ளே வந்து தூக்கி வைக்கணும். அவன் எப்படி தான் வந்து பெண்களை எல்லாருமே வந்து இப்படி அனாதையாக இருக்கிற பெண்கள் எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து காசு பணம் வந்து சம்பாதிக்க வச்சு அந்த காசு பணத்தில் தான் வந்து இவன் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அது வந்து உங்களுக்கு வந்து புரியுதா இல்லையா? இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு இதுவை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இழிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து புரிய வருதா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு போலீஸ்கிட்டே வந்து பாடம் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுதுங்க சார், ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து யாரும் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலையே, அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே இருந்துட்டு வீரன் அப்பா நம்ம விஜய் இருந்துட்டு வீரத்தனத்தை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அவன் மேலே, அங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு வந்து வேணும் அப்படின்றதுல வந்து விஜய் வந்து தெளிவாயிட்டார். அதுவும் இல்லாமல் ரேணுகா வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்றதுலேயே வந்து தெளிவாயிட்டார். இந்த விஷயம் வந்து அன்னபூர்ணிக்கு அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா, இன்னும் வந்து ரேணுகா வந்து உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா என்ன பிரச்சனைகள், என்னென்ன இதை வந்து சந்தேகங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதெல்லாம் வந்து விஜய் வந்து எதிர்கொள்கிறதுக்கு வந்து தயாராகிக்கணும், நம்ம மல்லியும் வந்து தயாராகிக்கணும், எப்படி வந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து வெண்பாவுக்கு வந்து அவங்களுடைய அம்மா வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து ஜாலியாக இருக்க போகிறாங்களா, இல்லை மல்லி அம்மா வந்து நம்மளை வந்து விட்டுட்டு வந்து போக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் ரெண்டுத்துக்குமே வந்து வெண்பா வந்து தயாராக தான் வந்து இருந்தாகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியுமே வந்து நம்ம விஜய்க்கு வந்து மல்லி மேலே வந்து ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அது வந்து 100% வந்து நல்லாவே வந்து புரிய வருது. விஜய் வந்து ஹனிமூன் வரும்போது மாலா மாலா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வடிவேல் பாணியில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாறி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே வந்து ரேணுகா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரியிற மனுஷனை எப்படி வந்து மாற்ற முடியும், நம்ம மல்லி வந்து எப்படி வந்து அதுக்கு வந்து மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படி மட்டும் கொஞ்சம் வந்து சான்ஸ் எடுத்து எப்படியாச்சும் வந்து பண்ணி நம்ம விஜய் வந்து மாற்ற வந்து முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கேள்விக்குறி தான் அது. அதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் தான் வந்து தெரிய போகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.